மாநாடு அப்படிங்கிற பெயர் இல்லாமல் பொதுவான ஒரு சொல்லாடலோடு இந்த நிகழ்வை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை. நல்ல விவசாயத்தை வந்து ஒரு தெய்வீகமாக செய்யக்கூடிய யாரும் அந்த தண்ணீரை வந்து மடையிலிருந்து போகும்போது காலில் எட்டி உதச்சி திறக்க மாட்டாங்க. வெள்ளம் வருது, பாதுகாப்பாக குளிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் குளித்தால் நமக்கு வந்து வியாதி வரும், தொற்று நோய் வந்துடும் சொல்லக்கூடிய அளவுக்கு ஆணிவேருக்கு பாதிப்பு இல்லாமல் சொல்றேன்னா, ஒரு சிலர் இது புதுமையை புகுத்துன்ற பேர்ல ஆசிட்டை கொண்டு வந்து வேர்ல ஊத்துறாங்க. இது ஒட்டுமொத்த விருட்சத்தையும் கெடுத்துரும். நெல்லுக்கு மூலம் நீரு, சொல்வதை கொஞ்சம் கேளு, ஊருக்கு அழகு ஆறு, அதை சுத்தமா வச்சுக்க பாரு அப்படின்னு சொல்லி ஒரு
itamilthaai நேயர்களுக்கே வணக்கம். தமிழகத்தில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் மற்றும் பல்வேறு மதங்களை சார்ந்த குருமார்கள், துறவியர்கள், சாமியார்கள், ஆதீன கர்த்தர்கள் என பலரும் தங்களது சமயம் சார்ந்த இறை வழிபாடுகளை நடத்தியும் கருத்துக்களை பரப்பியும் சேவையாற்றி வருகின்றனர். அவ்வப்போது போலி சாமியார்களின் அட்டகாசமும் வெளிச்சத்திற்கு வருவதும் சிறைக்கு செல்வதும் உண்டு. ஆனால் இவர்களில் முற்றிலும் மாறுபட்டவர் கும்பகோணம் ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட்டம் நிறுவனர் திருவடிக்குடில் சாமிகள். இந்து மத துறவியாக இருந்த போதிலும் முஸ்லிம், கிறிஸ்டின் என மத பாகுபாடின்றி சமூக நல்லிணக்கம் கொண்டவர். மக்களை பாதிக்கும் எந்த பிரச்சனைக்கும் போராட்ட களத்தில் நிற்பவர். மதுபானம் உள்ளிட்ட மத்திய மாநில அரசுகளின் முரணான கொள்கைக்கு எதிராக குரல் கொடுப்பவர். அத்தகைய திருவடிக்குடில் சாமிகளிடம் பல்வேறு விஷயம் குறித்து itamilthaai சார்பில் பேசுவோம். வணக்கம் சாமி.
வணக்கம்.
முதல்ல நம்ம தமிழ் கடவுள் முருகன், அதனால முருகனை வணங்கி முருகன்லேருந்து நம்ம பேட்டியை ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன்.
நல்லது.
பழனியில இப்ப தமிழ்நாடு அரசு சார்பில் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துறாங்க. ஆனா அதே மாதிரி டெல்டா பகுதியில இருக்கிற ஒரே அறுபடை வீடான சுவாமி மலையில ஞானத்தமிழ் முருகன் மாநாடு நடத்த வேண்டும் என்று முதல் முதலா நீங்க தான் கோரிக்கை விடுத்திருக்கீங்க சாமி.
ஆமா,
அப்படி விடுத்ததின் நோக்கம் என்ன?
பொதுவா முருகன் அப்படின்னாலே தமிழ் வந்து பிரிக்க முடியாத ஒன்று. அந்த அடிப்படையில் நம்முடைய பழனி கோவில் மூன்றாவது படைவீடாக இருக்கிறதுனால அந்த மூன்று என்பதோடு தொடர்படுத்தும் போதும் முத்தமிழ் முருகன் என்கின்ற அந்த சொல் வந்து பொருந்தி போகிறது. அதனால தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக முத்தமிழ் முருகன் என்கின்ற மாநாடை நடத்துகிறார்கள். பாராட்டுகள், வாழ்த்துக்குரியது. அதே போல சோழ மண்டலத்தில் இருக்கக்கூடிய நான்காம் படைவீடான சுவாமிமலை, ஞானமயமாக ஞான சொரூபமாக முருகன் அமர்த்தக்கூடிய எழுந்திருக்கக்கூடிய தலம். அந்த அடிப்படையில் சுவாமிமலை என்பது தமிழ் வருடங்கள் பிரபவ முதலாக அட்சயராக 60 அந்த வருடங்களை படிகளாக 60 படிகளாக கொண்ட ஒரு அற்புதமான தலம். இந்த தலத்திலேயும் தமிழை போற்றும் விதமாக, திருமுறைகளை போற்றும் விதமாக, திருப்புகழ் உள்ளிட்ட பிரபந்தங்களை போற்றும் விதமாக ஒரு விழா நடத்தி, அது மாநாடு என்று சொல்ல அந்த சொல்லாடல் வந்து ஒரு அரசியல் நோக்கத்துல குறிக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. அதனால இது வந்து மிகப்பெரிய ஒரு பக்தர்களுடைய ஒரு கருத்தரங்கமாக அல்லது பக்தர்களுடைய ஒரு வழிபாட்டு ஒரு மையமாக இது இருக்கணும். அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியை நடத்தணும். மாநாடு அப்படிங்கிற பேர் இல்லாமல் பொதுவான ஒரு சொல்லாடலோடு இந்த நிகழ்வை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு வச்சிருக்கிறோம். விரைவில் செவி சாய்ப்பார்கள் என்று நம்புகிறோம்.
நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும், அதற்கு உறுதுணையாய் இருப்பது காவேரியும் அதன் கிளையாறுகளும். ஆனால் அவையெல்லாம் புனிதம் கெட்டு சுற்றுச்சூழல் கெட்டு அசுத்தமாகி வருவதை கண்டித்து நீங்கள் பேரணி கூட நடத்தி இருக்கிறீர்கள்.
ஆமா, இவ எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு காட்சிக்குள்ளேயும் இன்னும் சொல்ல போனா ஒரு செடி கொடிகள் கூட வள்ளலார் சொன்னார்ல, வாடிய பயிரை கண்டபோது வாடின்னு சொன்ன மாதிரி எல்லாத்துக்குள்ளேயும் அந்த பிரதிபலிப்பு பார்க்கிறோம்.
அது பற்றி உங்கள்
இது தாயுமான சாமிகள் சொல்லும் போது சொன்னார், எல்லாத்துக்குள்ளேயும் இறைவன் உருகிறான் என்பதை உணரும் போது அந்த பூவை பறிக்கிறதுக்கும் இலையை பறிக்கிறதுக்கும் கூட எனக்கு பக்தர்களுக்கு வந்து கை நடுங்கும் அப்படின்னு சொன்னார். அந்த அடிப்படையில் எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம அதை பார்க்கிறோம். எல்லாம் வாழ்விக்கணும் அப்படின்னா வாழ்வாதாரம் நீர். அந்த தண்ணீரை வெறும் நீர்னு சொல்லக்கூடாதுன்னு தான் நம்முடைய பெரியோர்கள் அது புனிதமானது, தீர்த்தமானது, இறைவனுக்கும் தீர்த்தன் என்று சொன்னார்கள். ஆக தீர்த்தங்களில் நீராடும் போது நம்முடைய தீவினைகள் நீங்குகிறது. தீர்த்தனை சிவனை சிவலோகனை என்று அப்பர் பெருமான் சொல்லியிருக்கார். ஆண்டாண்டு காலமாக அதை சொல்லியிருக்கார். ஒரு நதியில இறங்கும் போது கூட அதுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அந்த தீர்த்தத்தை தொட்டு வணங்கிட்டு இறங்கணும் அப்படின்னு. ஏன்னா சில அன்பர்கள் குளிக்கிறதுக்குன்னு இறங்கும் போது இறங்கின உடனே அதை காரி உமிழ்றது. இன்னும் சில இடத்துல பாருங்களேன், நல்ல விவசாயத்தை வந்து ஒரு தெய்வீகமா செய்யக்கூடிய யாரும் அந்த தண்ணீரை வந்து மடையிலிருந்து போகும்போது காலில் எட்டி ஒதிச்சு திறக்க மாட்டாங்க. அதை மண்வெட்டி, ஒரு மண்வெட்டி மண் இருந்தா கூட அதை மண்வெட்டியில வெட்டி தான் திறந்து விடுவாங்களே தவிர காலில் உதைக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் அதை செய்கிறாங்க. இந்த மாதிரியான தண்ணீரையும் சரி, இயற்கை இறைவன் நம்ம கொடுத்துருக்க இந்த இயற்கை வரப்பிரசாதங்களும் சரி, பேணி பாதுகாத்தாக்க நாம் வேண்டாமலே வான்னு கூப்பிடாமலே அது நமக்கு வரும். காற்றும் சரி, அது மாதிரி நல்ல சுத்தமான தண்ணீரும் சரி, இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு இயற்கை வரப்பிரசாதங்களும் சரி நம்மளை நாடி வரும். அந்த அடிப்படையில் தண்ணீர் மாசுபட்டதுன்னா ஒட்டு மொத்தத்தில் எல்லா விதமான தேவைகளுமே, அடிப்படை தேவைகளுமே மாசுபடும். நிலத்தடி நீர் மாசுபடும். அதை உண்ணக்கூடிய மனிதர்கள் எல்லாத்துக்கும் இந்த மாதிரியான வியாதிகள் பரவுறதை பார்க்குறோம். ஏன்னா நம்ம ஒரு இடத்துல சாய நீர் கலக்குறாங்க, சாயப்பட்டறையிலேருந்து ஒரு விஷயத்தை கலக்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு மட்டும் இல்லை, இது இங்கேருந்து கடலுக்கு போகிறது வரைக்கும் எங்கெல்லாம் அது பாய்கிறதோ அந்த இடத்துல அதை பயன்படுத்துறவங்களுக்கு எல்லாமே அந்த நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. சொல்லப்போனால் இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் இந்த காவிரி நீர் திறக்கும் போது, காவிரி திறந்து விடப்பட்டிருக்குது, வெள்ளம் வருது, தண்ணீர் கொஞ்சம் அசுத்தமாக இருக்கிறதுனால யாரும் குளிக்க வேண்டாம்னு எச்சரிக்கை விடுறாங்க. இப்போ அந்த அளவுக்கு மாசுபட்டிருக்கு. தண்ணி வந்துருச்சுன்னா ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி தண்ணி வந்திருக்கிறது மகிழ்ச்சி. வெள்ளம் வருது பாதுகாப்பாக குளிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை குளித்தால் நமக்கு வந்து வியாதி வரும், தொற்று நோய் வந்துடும் சொல்லக்கூடிய அளவுக்கு நீர் மாசுபடுது. இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது தான் ஞானத்தமிழ் மூதாட்டி ஔவையார் சொன்ன அந்த வாக்கு நாம் ஞாபகம் வந்தது. ஆறில்லாத ஊருக்கு அழகு பாழ் என்று சொன்னார்கள். அதைத்தான் அப்படியே நம்ம இப்படி மாற்றணும். நெல்லுக்கு மூலம் நீரு, சொல்வதை கொஞ்சம் கேளு, ஊருக்கு அழகு ஆறு, அதை சுத்தமா வச்சுக்க பாரு அப்படின்னு சொல்லி ஒரு வால் போஸ்டர் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டு நோட்டீஸ்லாம் போட்டு மக்களுக்கு கொடுத்தோம். அது ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கிறது. நிறைய இடங்கள்ல அதனுடைய பயன்பாட்டை பார்க்கிறோம். ஏன்னா ஒரு சில இடங்கள்ல பார்க்கும்போது கோவில் வாசல்லேயே இதை ஒட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த காட்சி நான் பார்த்தேன். பொதுவாக எதுவுமே விழிப்புணர்வு அப்படிங்கிறது முன்னெடுக்கும் போது அதனுடைய பயன் நிச்சயமாக உண்டு. அந்த அடிப்படையில் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கோம்.
விவசாயத்திற்கு மிகவும் பயனுள்ள தண்ணீரை கொண்டு வருகின்ற காவிரி பொன்னி நதிக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாகத்தான் ஆடிப்பெருக்கு விழாவை இதுவரைக்கும் சந்தித்து வருகிறோம். ஆனால் நீங்கள் தான் பொன்னி நதியே பாதாளத்துக்குள் புகுந்த போது தன் உயிரை துச்சமென மதித்து அதனுள் மூழ்கி மீட்டெடுத்த ஏரண்ட மகரிஷி பற்றி அவர் வாழ்ந்த மீட்டெடுத்த அந்த கும்பகோணம் அருகே உள்ள கொட்டையூரில் சென்று இந்த ஆடிப்பெருக்கு விழாவினை சிறப்பாக நடத்தி இருக்கிறதாக கேள்விப்பட்டோம். அது பற்றி சொல்லுங்க சாமி.
சிறப்பு. நம்ம அணிகிற அந்த உடையாக இருக்கட்டும், இல்லை உணவுகளாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து அர்ப்பணிப்பு இருக்கு. ஒரு விவசாயி வந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வேர்வை சிந்தாமே ஒரு நெல்மணி வராது. அதுபோல் இது ஒன்று ஒன்றுக்குள்ளேயும் பல பேரோட அர்ப்பணிப்பு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இந்த 2004 இப்போ காவிரி திறந்து வெள்ளம் இங்கே வந்துட்டு இருக்கிறது. நம்ம மகிழ்ச்சியாக அந்த வெள்ளத்தை வரவேற்கிறோம். அதே மாதிரி தான் இந்த புராணங்கள் சொல்லுவது. இந்த ஹேரண்ட மகரிஷியை பொறுத்த வரைக்கும் கொட்டையூர் மட்டும் இல்லை, திருவலஞ்சுழி, திருவலஞ்சுழியில தான் இவர் வந்து முதல்ல அவர் தன்னுடைய உயிரை கொடுத்து அந்த அர்ப்பணித்த அந்த புள்ளி அங்கே இருக்குது. திருவலஞ்சுழி, கொட்டையூர், மேலப்பெரும்பள்ளன்னு பூம்புகார் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த தலம். இந்த மூன்று தலங்களும் இந்த வரலாறோடு தொடர்புடையது. ஒரு காலத்தில் இந்த காவிரி வந்து யாருக்கும் பயன்படாம ஒரு குறிப்பிட்ட திசை வந்து பிற்பாடு பூமிக்குள்ள போயிருக்கு. அதாவது நம்முடைய புராணத்தின்படி திருவலஞ்சுழியிலிருந்து ஒரு பூமியில இருந்த பெரிய துளை வழியாக பாதாளத்துக்குள்ள போயிட்டு இருந்திருக்கு. அந்த தண்ணீரை வந்து மேலே கொண்டு வந்து மக்கள் பயன்படணும்னு அப்ப இருந்து அந்த மன்னன் வந்து இறைவனை வேண்டுறான். ஒரு அசரீரியாக ஒரு மன்னனோ அல்லது ஒரு முனிவரோ உயிர் தியாகம் செய்தால் இது வந்து மேலே வரும். இறைவன் யாரோட உயிரையும் வேணும்னு விரும்பல, அவனுக்கு அது தேவையில்லை. இந்த செய்திகளை கொண்டு வர வேண்டும் என்றால் இது போன்ற திருவிளையாடல்கள் தேவையா இருக்கு. அந்த அடிப்படையில மன்னன்ட்ட அசரீதியாக இறைவன் வந்து இந்த வாக்கு சொல்றான். அப்போ மன்னன் வந்து இந்த செய்தியை கொண்டு வந்து கொட்டையூர்ல தவம் ஏற்றி கொண்டிருந்த ஏரண்ட மகரிஷிட்ட தெரிவிக்கிறார். ஏரண்டம் அப்படின்னாலே என்ன பொருள்னா, ஏரண்டம்னா கொட்டை, நம்ம முத்து கொட்டமுத்துன்னு சொல்லுவோம்ல, ஆமணக்கு கொட்டை, அந்த ஆமணக்கு கொட்டைக்கு தான் ஏரண்டம் பேர். அதனாலதான் அந்த தலத்துக்கு கொட்டையூர்னு பேரு, தலைவிருட்சம் அது. அங்க தவம் ஏற்றி கொண்டிருந்த ஏரண்டத்தை வந்து கேட்கிறார். ஏரண்டருக்கு ஆத்திரேயர்னு இன்னொரு பேரும் இருக்கு. அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர்னு சொல்லியிருக்காங்க, மன்னன் ஒரு நாட்டுக்கு தேவை, நீ தான் பரிபாலனம் பண்ணணும், தியாகம் செய்வதற்குன்னே தான் துறவிகளும் முனிவர்களும் இருக்கிறாங்க, அதனால நான் அடியன் இது உயிர் தியாகம் செய்து இந்த காவிரியை மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி அங்கே பஞ்சாட்சரத்தை சொல்லி திருவலஞ்சுழிக்கு போய் அந்த பிளத்துக்குள், அதாவது அந்த துளைக்குள்ளாக குதிக்கிறார். அவர் உள்ள இறங்கின உடனே மீண்டும் இந்த காவிரி அங்கேயே மேலெழுது. அப்படி மேலிருந்து வழக்கம் போல ஓட ஆரம்பிக்குது. அப்படி மேல் எழும்போது காவிரி மேலே வந்ததுனால மேல பெரும்பள்ளம் அப்படின்னு இந்த தலத்துக்கு பேராகும். கொட்டையூர் பக்கத்துலேயே மேல காவிரின்னு இன்னொரு தலமும் இருக்கு பக்கத்துலேயே. நம்ம சொல்ல போனால் காவிரியுடைய வடகரையில இது இருக்குது, இந்த மேல காவேரி. இப்போ வடக்க இருக்கிற ஊர் வடகாவேரின்னு தான் வந்திருக்கணும், ஏன் மேல காவேரின்னு வந்துன்னு ஒரு கேள்வி வருது. அப்போ மேலே வந்ததுன்னு அந்த வரலாறு நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் அவர் உயிர் தியாகம் பண்ணோடனே எந்த உயிரும் உடமையும் இறைவனுக்கு தேவையில்லை. இது ஒரு வரலாற்றை சொல்வதற்காக எழுந்த ஒரு திருவிளையாடல் அப்படிங்கிறதுனால அவர் உயிர்ப்பித்து கொடுத்தார். திருவலஞ்சுழி, கொட்டையூர், மேல பெரும்பள்ளம் மூன்று இடத்துலையும் ஆறு நம்ம ஏரண்டருக்கு ஆத்திரை மகரிஷிக்கு திருமேனி இருக்கு. எதுக்கு இது நாங்கள் இதை சொல்றோம்னா, எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அர்ப்பணிப்பை போற்ற வேண்டும். அது தமிழர்களுடைய பண்பாடு. ஆடிப்பெருக்கு என்பதே காவிரிக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு வைபவம். அந்த ஆடிப்பெருக்கு நாளில் காவிரிக்கு நாம் நன்றி சொல்லும்போது நமக்கு அகத்தியர் நினைவுக்கு வரணும், ஹேரண்ட மகரிஷி நினைவுக்கு வரணும், விநாயகர் நினைவுக்கு வரணும். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு அளவில் PWD அப்படிங்கிற ஒரு நிர்வாகம் இருக்குது அரசாங்கத்தில். அந்த நிர்வாகத்திலிருந்து ஒவ்வொரு மதகுகளையும் திறந்து விடக்கூடிய ஒரு தொழிலாளி வரைக்கும் நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதுதான் ஒரு முழுமையான வழிபாடாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
தமிழ் நிலங்களை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐவகைப்படுத்தி நமது முன்னோர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ஆனால் நீங்கள் 5 நிலத்திற்குரிய 5 தலங்களை குறிப்பிட்டுள்ளீர்களே சாமி, அது எப்படி?
இந்த ஐந்திணை நிலங்கள்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். தலங்கள்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்கும்போது பொதுவாகவே ஏதாவது ஒரு புதுமையை புகுத்துனா நல்லா இருக்குமே அப்படிங்கிறது எல்லாருக்கும். இப்போ நம்ம எடுக்கிற இந்த வீடியோ கேமராஸ் இது எல்லாமே ஒரு காலத்தில் அவ்வளோ பெரிய கேமரா தூக்கிட்டு போயிட்டு வந்துச்சு. இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாகிடுச்சு. ஒரு சின்ன சிப்பில் வந்து அவ்வளோ பைட்ஸ் நம்ம வந்து காப்பி பண்ண முடியும். அதுபோல் நாகரிகங்கள் வரும்போது புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணால் நல்லா இருக்குமே நினைக்கிறாங்க. ஆனால் என்னன்னா, இந்த நாகரிகம் புதுசு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எந்த வகையிலையும் பண்பாட்டுக்கும் நம்முடைய வழிபாட்டுக்கும் உரிய அந்த ஆணி வேருக்கு பாதிப்பில்லாத அளவில் நம்ம அதை சரி பண்ணணும். ஏன் நான் ஆணி வேருக்கு பாதிப்பு இல்லாமல் சொல்றேன்னா, ஒரு சிலர் இது புதுமையை புகுத்துன்ற பேர்ல ஆசிட்டை கொண்டு வந்து வேர்ல ஊத்துறாங்க. இது ஒட்டுமொத்த விருட்சத்தையும் கெடுத்துரும். இப்போ நீங்க சொன்ன மாதிரி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிற இந்த 5 திணையை நம்ம பார்க்கிறோம். வேற ஒன்றும் இல்லை, இந்த திணை என்பது மற்ற எல்லா இடங்களையும் இந்த நிலங்கள் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் மிக குறிப்பாக இந்த நிலங்கள் வந்து ஒரு பகுப்பா இருக்கு. பாருங்களேன், திருவிடை மருதூர், அங்க தலவிருட்சம் என்பது மருத மரம். மருது அப்படிங்கிற ஒரு வார்த்தை இங்க கிடைக்குதா? மருது என்பது மருத நிலம். இப்போ வயல், வயல் சார்ந்த பகுதி என்பது மருது கிடைக்கிறது. திருவிடை மருதூர் அங்க ஏற்கனவே இருக்கு, நம்ம புதுசா உருவாக்கல, புகுத்தலை. அதே போல முல்லைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மலை, மலை சார்ந்த பகுதி. சோழமண்டல பகுதிகளில் பாறைகளையும் மலைகளையும் நம்ம பார்க்க முடியாது. குறிப்பா இங்கே தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளில் சுவாமி மலை, ஒரு கட்டுமலை கட்டி ஒரு மாடக்கோயிலை கட்டி சுவாமி மலை என்று அதற்கு திருநாமம் இருக்கிறது. இன்னும் அறுபடை வீடுகள் நம்ம சொல்லும்போது அது ஏரகம் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனாலும் இன்னைக்கு சுவாமி மலை என்பதுதான் குறிப்பாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் சுவாமி மலை, குறிஞ்சி, அப்போ மருதம், குறிஞ்சி, நெய்தல், கடல், கடல் சார்ந்த பகுதிகள் தான் நம்ம நெய்தல்னு சொல்லுவோம். இந்த பக்கத்துல கும்பகோணம் பக்கத்துல கடல் இல்லை, ஆனா இதுக்கு ஏதோ ஒரு தலம் இருக்கணுமே அப்படின்னு யோசனை பண்ணும்போது நல்லூர்னு இருக்கு. திருநாவுக்கரசு நாயனாருக்கு சிவபெருமான் திருவடி சூட்டிய தலம் நல்லூர் என்று சொல்லுவோம். அந்த நல்லூர் தலம் கோவிலுக்கு முன்னாலேயே புனிதமான தீர்த்தம் இருக்குது. 7 சாகரங்கள், சப்த சாகரங்கள், 7 கடலும் தீர்த்தமான தலம் அது. சப்த சாகர தீர்த்தம் என்று சொல்லுவார்கள். மகம் பிறந்தது நல்லூரில் அப்படின்னு ஒரு சொல்லாடல் இருக்குது சோழமண்டல பகுதியில். மகாமகம் கும்பகோண சிறப்பு. மகம் ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் நடந்தாலும் கூட நல்லூரில் சிறப்பாக கொண்டாடப்படும். அந்த அடிப்படையில் அந்த சப்த சாகரம் அப்படிங்கிறது தீர்த்தத்தை நம்ம யோசிக்கும் போது கடல் கடற்சார்ந்த பகுதிங்கிற ஒரு தரவு நமக்கு அந்த இடத்துல இருக்கு. அதனால அதை நெய்தல் சொன்னோம். அதே போல இது பக்கத்திலேயே திருக்கருகாவூர்னு இருக்கு. முல்லை தலைவிருட்சம். முல்லைன்னா பூ உங்களுக்கு தெரியும். அப்போ முல்லை என்பது அங்கே தலைவிருட்சமா இருக்கிறதுனாலையும் சுவாமிக்கு வந்து அந்த தலைவிருட்சம் வந்து அந்த கொடியாவே சுத்தி இருந்ததுனால சாமிக்கு முல்லை வனநாதர் என்பது பெயராகவும் இருக்கு. அதனால முல்லை வனநாதர் அப்படிங்கிற அந்த பெயரை கொண்டு முல்லை நிலம், காடு காடு சார்ந்த பகுதி அப்படிங்கிற பெயர். பக்கத்திலே பாபநாசத்தினுடைய ஒரு பகுதியாக திருப்பாலைத்துறை அப்படின்னு இருக்கு. இந்த திருப்பாலைத்துறை என்பது பாலைவனம் இல்லை, பாலை என்பது ஒரு மரம். அந்த மரம் இங்கே தலைவிருட்சமா இருக்கிறதுனால திருப்பாலைத்துறைன்னு அந்த இடத்துக்கு பேரு. அற்புதமான தேவாரம் இங்கே இருக்குது. சிவாய என்கின்ற வார்த்தையை திருநாவுக்கரசு சுவாமிகள் உச்சரித்து பதிகம் பாடின தலம் அது. எப்படி நம்ம ஸ்ரீ ருத்ரத்துல வந்து சிவாய என்பது மையமாக இருக்கிறதோ அது மாதிரி இந்த இடத்துல ஐந்தாம் திருமுறையில குறிப்பாக மிக நடுப்பகுதியில் வந்து சிவாயங்கிற திருநாமம் வர்ற மாதிரி அதிசூட்சும பஞ்சாட்சரத்தை நாவுக்கரசு பெருமான் அருளி செய்த தலம். அந்த தலத்துல நெல் கிட்டத்தட்ட 3000 களம் வந்து கொள்ளளவு கொண்டு மிகப்பெரிய ஒரு குதிரை இருக்கு. அது வரலாற்று சுவடாக இங்க இருக்குது. இந்த தலத்தை வந்து பாலை என்பதாக குறித்தோம். அப்படி பார்க்க போனீங்கன்னா மருதம், முல்லை, நெய்தல், பாலை, குறிஞ்சி, சாமிமல், இப்படி இந்த 5 திணைகளுக்குரிய தலங்களும் இங்க இருக்கிறதாக ஒரு அடையாளப்படுத்தினோம். அது ஒரு முதல் தடவையாக ஒரு யாத்திரையும் பண்ணினோம். குழந்தைகள்லாம் அழைச்சிட்டு போய் அதனுடைய சிறப்புகளை சொல்லி யாத்திரையும் பண்ணோம். தொடர்ந்து இது மாதிரி பல்வேறு செய்திகளை இறைவன் உணர்த்துறான். உணர்த்த உணர்த்த உங்களோட நாங்கள் பகிர்ந்துக்கிறோம். தவறு செய்பவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க ஆரம்பித்து விட்டால் குறைந்தபட்சம் அவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள். இதெல்லாம் தடுப்பதற்கு ஒரு அரசாங்கத்தால் முடியாது என்று சொன்னால், வெளிப்படையாகவே சொல்றேன், இது வந்து ஒரு இந்த கேள்விகளை கேட்கறதுக்கு இங்கே ஆள் இல்லை. யாராவது கேட்டாக்க வாயில ஏதாவது அவங்களுக்கு போட்டு நிப்பாட்டிடுறாங்க. அதனால மிகப்பெரிய புரட்சி இங்கே வந்து வெடிக்கணும். அப்பதான் இதுக்கெல்லாம் அறிஞர் அண்ணா ஆட்சி பண்ணும்போது இந்த விற்பனையில வரக்கூடிய ஒவ்வொரு பணமும் எனக்கு வந்து ஒரு தொழுநோயானுடைய கையில வடிகிற சீழுக்கு சமம், அதை நீ நக்கி சாப்பிட்றதுக்கு சமம்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னார். அதை சிந்திச்சாங்க அப்படின்னா.